ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம நேசரத்துன்னு திருநெல்வேலி பக்கத்தில் இருக்க ஊர். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. இந்த நேசரத்து ஸ்பெஷல் வந்து பொரிவிளங்காய் உருண்டை, அதுதான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். பொரிவிளங்காய் உருண்டைன்னு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. ரொம்ப சூப்பராக இருக்கும். அன்றைக்கி அதுதான் செய்ய போகிறேன். நேசரத்து, திருநெல்வேலி, நம்ம அந்த சைடு எல்லாத்துக்கும் தெரியும் இது. கண்டிப்பாக எல்லார் வீட்லையுமே இருக்கும், எல்லாருமே எப்போவுமே இருக்கும் இது எல்லார் வீட்லேயும். அதுமாதிரி நாங்களாம் ஊருக்கெலாம் போனாலும் இதை கண்டிப்பாக வாங்கிட்டு வருவோம். இது கிடைக்கிறதும் கஷ்டம், கொஞ்சமாக தான் போடுவாங்க. அது கரெக்டாக விற்றுரும் பாருங்கள். அந்த பண்டிகை நாள்லாம் கிடைக்கவே கிடைக்காது பாதி பேருக்கு. அதே மாதிரி டேஸ்டான உருண்டை தான் இப்போ செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு வந்து புழுங்க நம்ம இப்போ சாப்பாட்டு அரிசி தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் கரெக்டாக எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுத்து வச்சுங்க. அதுக்கு ஒரு டம்ளர் உங்களுக்கு சுக்கு தான். இந்த சுக்குனா நம்ம இஞ்சி நம்ம காய வச்சா சுக்குன்னு சொல்லுவோம்ல, அதுமாதிரி அந்த சுக்கு தான். அந்த சுக்கில் தான் உங்களுக்கு செய்ய போகிறேன். அந்த சுக்கு வந்து நல்லா செரிமான தன்மையை கொடுக்கும். நமக்கு இந்த ரொம்ப அந்த மோஷன் போகிறதுக்கு கஷ்டமாலாம் இருந்தால் க்ளீன் ஆக்கும் நல்ல வயிறை. அதுக்காக இந்த சுக்கு இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன் நம்ம இந்த ஒரு டம்ளருக்கு சுக்கு. இது ஏலக்காய் தூள் உங்களுக்கு இவ்வளோ. சுக்கை வந்து மிக்சியில் இப்போ அரைக்கணும் நம்ம. அப்புறம் கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதே ஒரு டம்ளர் எடுத்தாலும் சரி தான், நீங்கள் முக்கால் டம்ளர் எடுத்தாலும் சரி தான், அரை டம்ளர் எடுத்தாலும் சரி, உங்களுடைய இனிப்புக்கு தக்க எடுத்துக்கோங்க எல்லாருமே. இதை நுணுக்கிக்கலாம். நம்ம நுணுக்கிட்டு கொஞ்சம் அப்படியே நல்லா முறை கூடி வர்ற மாதிரி பாகு மாதிரி வரணும். சும்மா முறை கூடி வந்தாலே போதும். அதை ஊற்றி நல்லா சூடாக கை பொறுக்கிற அளவில் நம்ம நல்லா பிடிக்கணும். பிடிச்சிட்டு இது வந்து அரிசி மாவு வீட்டிலேயே அரிசி வச்சுருக்கேன். இந்த அரிசி மாவில் உருட்டி அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ பொறு பொறுன்னு இருக்குங்க. அந்த சாப்பிடும்போதே நல்லாயிருக்கும். நல்ல ஜீரண சக்தியாகவும் உங்களுக்கு வயிறு எந்த சம்மந்தப்பட்ட வயிறுையும் க்ளீன் ஆக்கிடும் நல்லா. உங்களுக்கு அப்படிப்பட்ட பலகாரம் தான் நீங்கள் செஞ்சு காட்ட போகிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு நேசரத்து தெரியும்னு சொல்லுங்கள். நேசரத்து தெரியும்னா லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஏன்னா என்னுடைய அப்பா ஊர் நேசரத்து உங்களுக்கு, அதுக்காக தான் சொல்கிறேன். எத்தனை பேருக்கு தெரியணும்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம போய் பொரி அரிசியை வறுத்துருவோம். அதை பொரி அரிசி மாதிரி வறுக்கணும். வறுத்துட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிடணும். நிறைய அரைக்கிறதா தான் நம்ம மாவு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இப்போ நமக்கு ஒரு டம்ளர்னால் நம்ம மிக்சியில் அரைச்சா கொஞ்சம் நைஸாக அரைக்கணும் நல்லா, அவ்வளோதான். வரணும் குறை குறைன்னு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ சட்டி சூடாகிடுச்சு, நம்ம அரிசியை போட்டுருவோம். கொஞ்சம் பொறுமையாக தான் இப்படி நல்லா வறுக்கணும். அது செவந்து நல்லா அழகாக குண்டு குண்டாக வரும் பொரி அரிசி. மனமும் அவ்வளோ சூப்பராக வரும். அந்த டைம் நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணி நல்லா கொஞ்சம் ஆற வச்சு அப்புறம் தான் நம்ம அரைக்கணும். உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் மீடியம் ஸ்லோவில் வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்படியே கை விடாமல் கொஞ்சம் அப்பப்போ கை கொஞ்சம் நடு நடுவில் கிண்டி விட்டுக்குங்க. கிண்டி விட்டுட்டு இருங்க. என்ன ஒரு 5-10 நிமிஷத்தில் அது ரெடி ஆகிடும். இது வெறுமாவே நம்ம வறுத்து பிள்ளைங்களுக்கு பொடியாக்கி வெல்லம் கருப்பட்டியில் சர்க்கரை போட்டு கையில் கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொரி அரிசி வெடிக்குது, எத்தனை பேருக்கு தெரியுதுன்னு தெரியல. அதை பாருங்க, கலர் மாறுது, வெடிக்கவும் செய்யும் நல்லா.
நல்லா வறுத்தாச்சு. இன்னும் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நல்லா பொரிஞ்சிருச்சு, எல்லா கலரும் மாறிடுச்சு உங்களுக்கு. இந்த பாருங்கள் கலர், இந்த கலரில் தான் இருக்கணும். வாசம் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணியாச்சு. இது நல்லா ஆறட்டும். அதுக்காக நம்ம சுக்குலாம் போய் அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த அளவு தான் இருக்கணும். உங்களுக்கே தெரியும், அப்படியே மணக்கும். நம்ம சும்மா ஏலக்காயும் இதில் போட்டுருவோம். அப்படியே கொஞ்சம் நமக்கு இதோடு சேர்த்து அரைச்சி இன்னும் கொஞ்சம் அரைச்சி போட்டுட்டோம். சுக்கு உங்களுக்கு மிக்சி அரைப்பட்டால் இப்படியே போடுங்க, இல்லைன்னா நுணுக்கி போடுங்க. இல்லைன்னா மிக்சி பிளேடு உடஞ்சிரும். அதனால் அதை சொல்லிட்டோம் உங்களுக்கு. நான் உங்களுக்கு ஏன் மிக்சி அரைப்பட்டுறோம், உங்களுக்கு அரைக்கலைன்னா ஒரு நசுக்கி நசுக்கிட்டு போட்டுருங்க. கொஞ்சம் ஒரு பிஞ்சு உப்பு போட்டுருவோம் இதில் சுவைக்கு. இந்த சும்மா இவ்வளோண்டு உப்பு, அவ்வளோதான். இதை நுணுக்கிட்டு வந்துடுவோம். லைட்டாக செஞ்சாலே போதும். இங்கே பார்த்தீங்கன்னா சுக்கு எவ்வளோ அழகாக அரைப்பட்டுருச்சு. ரொம்ப வந்து வாசமும் அப்படி இருக்குது உங்களுக்கு. நம்ம அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிறது. இதுலேயே நம்ம வந்து அரிசியும் போட்டு அரைச்சிடலாம். அதனால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இன்னும் நைஸாக வந்துடும் அப்படியே உங்களுக்கு. அரிசி ஆறிச்சா மட்டும் பார்த்துருவோம். அதுக்குள்ளே நம்ம கருப்பட்டி எடுத்துக்கலாம். நமக்கு வேண்டிய அளவு உடச்சி எடுத்து வச்சுப்போம். உடச்சாச்சு. இந்த அளவு போதும். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த அளவு போதும் நமக்கு. வேணும்னா பார்த்துக்கலாம். இதில் ஜாஸ்தி இருந்தாலும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் கருப்பட்டி. இந்த பாருங்க கருப்பட்டியும் சுக்கியும் இதில் அரைச்சிட்டேன். ஏன்னா இன்னும் அரிசி ஆறலை, அதுக்குள்ளே இதில் வச்சுக்கோ. உங்களுக்கு எவ்வளோ அளவுன்னு பார்த்துக்குங்க. கொஞ்சம் ரொம்ப அரைச்சா அப்படியே ஒட்டிடும் கருப்பட்டி. உங்களுக்கு பார்த்து ஒரு ஓட்டு ஓட்டிடணும். நல்ல கருப்பட்டினே இப்படி அழகாக வந்துடும் உங்களுக்கு. இது பாருங்கள் பூ மாதிரி வந்துடும். சூப்பராக சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து லாஸ்ட்டில் ஒரு தட்டில் போட்டு விட்டோம். இப்போ பொரி அரிசியும் அரைச்சிடுவோம். இப்போ பொரி அரிசியும் போட்டுருவோம். அது நல்லா ஆறிடுச்சு. மிக்சி கழுவுல எல்லாம் அதே மிக்சி தான், எல்லாம் காஞ்சி தான் இருக்குது. அந்த பொரி அரிசியை அரைச்சிடுவோம். நல்லா பிஸ்கட் மாதிரி அரைப்பட்டுரும். இப்போ அரைச்சிட்டு பார்ப்போம். இப்போ இந்த பாருங்க என்ன சூப்பராக அரைப்பட்டுச்சு பாருங்க. இந்த பாருங்க இந்த நைஸ்க்கு இருக்கணும்.
இப்போ பொரி அரிசியும் இதில் கொட்டி வச்சுருவோம். இப்போ நம்ம அடுத்து கருப்பட்டியை கொஞ்சம் அப்படியே நல்லா பாகு கொஞ்சம் பாகும் வரக்கூடாது, ஒரு நல்லா குறிப்பிட்ட அளவு பதத்துக்கு வச்சுக்கலாம். இப்போ ரெண்டுமே உங்களுக்கு சமமாக இருக்குது. கருப்பட்டியும் அப்படி தான் இருக்குது, உங்களுக்கு அரிசி மாவும் ரெண்டுமே சமமாக இருக்குது. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு இனிப்பு நல்லாயிருக்கும். வேறு ஒன்றும் இல்லை. எல்லா குட்டீஸ்க்கெலாம் இனிப்பு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சுக்கு இருக்கனால சுக்கு காரமாக இருக்கும். அதுக்காக இந்த அளவு போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம போய் பாகு பாகு அதாவது பாகு எடுக்கக்கூடாது, பிசு பிசுப்பு தன்மை வரணும், அவ்வளோதான். ஸ்டவ் பற்ற வச்சு இந்த கரெக்டாக இந்த ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன் உங்களுக்கு. தண்ணி சூடாகட்டும். இப்போ இந்த கருப்பட்டியும் போட்டுருவோம். கருப்பட்டி, சுக்கு, ஏலக்காய் எல்லாம் இதில் இருக்குது. அதே கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும், நல்லா கரைஞ்சி அதுவாக வரும். நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை வந்தோன்னா நம்ம அப்படியே ஆஃப் பண்ணி சூடாக அதில் ஊற்றி கிண்டணும். அப்புறம் அப்படியே சுக்கு நல்லா மிதக்குது. சுக்குடைய காரம் அப்படி இருக்குது. பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது சுக்கு காரம், நல்லா இருக்குது சுக்கு காரம். சளியெலாம் பிடிக்காது. இப்போ இந்த குளிர்காலம் மழையெல்லாம் வரும்போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா வச்சுக்கலாம், இருமல் சளியெலாம் கண்டிப்பாக வரவே வராது. ஏன்னா கருப்பட்டியும் உடம்புக்கு நல்லது, அரிசியும் நல்லது, உங்களுக்கு சுக்கும் ரொம்ப நல்லது. நம்ம அரிசி மாவில் தான் அதை சும்மா தொட்டு உருட்டி எடுக்க போகிறோம், அதை பிய்யாமல் இருக்கிறது வேறு ஒன்று. அப்புறம் செட் ஆகிடுச்சுன்னா நல்லா கட்டி ஆகிடும். நம்ம உடச்சி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், பிச்சு சாப்பிடும்போது. இன்னும் கொஞ்சம் வந்தால் போதும், ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கொஞ்சம் பிசு பிசு தன்மை வந்தால் போதும். இங்கே பாருங்கள், லைட்டாக சும்மா அப்படி கையில் ஒட்டி எடுக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. ஆஃப் பண்ணிடுவோம். சூடாக இருக்கும். நம்ம கொஞ்சமாக தான் அப்படியே ஊற்றி கலர்னா நம்ம வேண்டிய போது நம்ம கை வச்சு பிசையணும், அதையும் சொல்லிட்டேன். அப்புறம் கை பொத்து போயிடும் கருப்பட்டிக்கு அதுக்கும். நமக்கு பாகு கிண்டி கிண்டி பார்த்துட்டு ஊற்றிக்கணும். ஆனால் அது கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு, மீதிலாம் இருக்காது ரொம்ப. நல்லா நம்ம பிசைஞ்சிட்டு ஒரு 1/4 மணி நேரம் விட்டுருவோம். அதுக்கப்புறம் காஞ்சோன்னு தான் அதை எடுத்து சாப்பிட பார்க்கணும், நல்லாயிருக்கும். நம்ம கொஞ்சம் ஊற்றி பிசைஞ்சிருவோம். இப்போ நம்ம இந்த அரிசி மாவையும் இதில் தட்டில் ரெடியாக கொட்டி வச்சுப்போம் சும்மா அப்படியே. ஏன்னா அது நமக்கு தொட்டுக்கிறதுக்கு தான், உருட்டி எடுக்க தான். அதனால் மாவு கொஞ்சம் தான் போட்டிருக்கேன், இந்த இவ்வளோ இருக்குது மீதி அப்படியே வச்சுருவோம். இப்போ உருட்டிடுவோம். சூடாக தான் இருக்கும், பார்த்து சுட சுட நம்ம உருட்டிடணும்.
ஆறினோன்னு தான் சாப்பிட்ணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கை எந்த பக்கம் வேணுமோ, இன்னும் கொஞ்சம் இருக்குது கருப்பட்டி பாகு, இது வேணும்போது ஊற்றிக்கலாம், பத்தலைன்னா. இந்த இருங்க, இந்த அளவு ஊற்றிக்கிட்டு இந்த இப்படி ஊற்றிடணும். இந்த அவ்வளோதான், அப்படியே எடுத்து வச்சிடணும். இதை வச்சுட்டு பாருங்க என்ன டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரியுமாங்க. ஒரு வாட்டி சாப்பிட்டா மிஸ் பண்ணவே மாட்டீங்க. உண்மையாகவே எங்கள் ஊர் திருநெல்வேலி நேசத்து பக்கம்லாம் பலகாரங்கள்லாம் ஒன்று ஒன்று அவ்வளோ சூப்பராக இருக்கும். உண்மையாக அதை கற்றுக்கிட்டோமா நமக்கு அதெல்லாம் சூப்பர். உங்களுக்கு இந்த பாருங்க, இந்த அளவு செஞ்சுட்டு இப்படியே ஊற்றிடணும். அரிசி மாவில் போட்டு தான் எடுக்கிறோம். எடுத்துகிட்டு இப்படியே வச்சிருவோம். எல்லாருமே செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக பிடிக்கும். செஞ்சு பார்த்து நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் போடுங்கங்க நல்லா இருந்துச்சுன்னு. ஏன்னா உண்மையாகவே என்னுடைய இது பார்த்து பார்த்து தான் செய்வேன். எதுவுமே டேஸ்ட்டாக இருந்தால் தான் செய்வேன். அதுமாதிரி உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கண்டத்தனமாக இருக்காது. இது இப்படி போடணும் அப்படி போடணும்னு இருக்கவே இருக்காது. ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். எத்தனை உருண்டை வருது மட்டும் பார்த்துருவோம். இவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டிடுவோம். இந்த பாகுக்கும் பத்தாது கொஞ்சம், இதையும் அப்படியே ஊற்றி கொஞ்சம் சூடாக அப்படியே கலரி வச்சுருவோம். கலரிட்டு அப்படியே குடிச்சிடலாம். குடிச்சிட்டு பார்ப்போம். அப்புறம் எல்லாத்தையும் போட்டாச்சு. இந்த மாவு ரொம்ப காலி ஆகாது, சும்மா நமக்கு இப்படி ஊற்றுறது தான், வேற ஒன்றும் இல்லை. எத்தனை உருண்டை வந்திருப்பாங்க? 2 4 6 8 உருண்டை வந்திருக்கு ஒரு டம்ளரில். சூப்பர். ஒரு நாளைக்கு ஒன்று சாப்பிட்டாலே போதும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துருவோம். என்னுடைய பொருளாங்காய் உருண்டை எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். திருநெல்வேலி நேசத்து ஸ்பெஷல் பொருளாங்காய் உருண்டை என்ன சூப்பராக ஆயிடுச்சு. நம்ம டேஸ்ட்டும் பார்த்துருவோம் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். சுக்கு எல்லாம் கலந்தனால அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா, அவ்வளோ சூப்பராக இருக்கும். உள்ள அப்பா உண்மையாகவே வேறு லெவலுங்க. சுக்குடைய காரெலாம் எப்படி இருக்குது தெரியுமா? வீட்டில் செய்யணும், கடையில் கூட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். வீட்டில் நம்ம கூட கொஞ்சம் போட்டுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எங்கள் ஊரில் 1/4 கிலோ 100 ரூபாய் என்னோன்னு நினைக்கிறேன். ஆனாலும் கிடைக்காது. எங்களுக்கு கரெக்ட் டைமுக்கு அந்த 4:30க்கு சொல்லுவாங்க, அதுக்குள்ளே விற்றுரும். நேசத்துலலாம் ஒரு கடை அதுக்குன்னே இருக்குது உங்களுக்கு தேவக்கிருபன்ட்டு. எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லுங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அங்கெல்லாம் கிடைக்காது. நம்ம எவ்வளோ தான் தெரிஞ்சாலும்னா கூட இல்லைன்னுடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருந்துச்சா கண்டிப்பாக நீங்களும் இதுமாதிரி செஞ்சு ரசித்து வச்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாளைக்கு நீங்கள் ஒன்று சாப்பிட்டா கொஞ்சம் சாப்பிட்டுட்டு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Simba NewJet சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதுங்க, பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.